Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சூப்பரான அரிசி பருப்பு சாதம் தாங்க. ரொம்ப சுலபமாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் காய்கறி எதுலன்னா சட்டுன்னு ஒரு சாப்பாடு செய்யணும், இந்த அரிசி பருப்பு சாதம் செஞ்சுக்கலாங்க. ரொம்ப ஈஸிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கலாங்க. அதே டம்ளர்லேயே நம்ம அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி விட்டுக்கலாம். இதில் நல்லா தண்ணி விட்டுட்டு கைவிட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எப்பயும் சாப்பாட்டுக்கு அரிசி மட்டும் ஊற வைப்போம் இல்லைங்களா? இப்போ அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம் நல்லா அப்படியே ஊற விட்டுடலாம். நல்லா ஊறட்டும். நல்லா கைவிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கரில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். வழக்கம் போல் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி பூண்டையும் நல்லா உரிச்சிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு, சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு எடுத்துக்கோங்க. பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் மூணு கீரி சேர்த்துருக்கேங்க. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு வெந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு ஆறு தக்காளி எடுத்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு நாலு தக்காளி போதுங்க. அது கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுட்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, நான் பெரிய தக்காளியாக நாலு தக்காளி எடுத்துருக்கேங்க. அதை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூனு கம்மியாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். தக்காளியெல்லாம் நல்லா வேகட்டும். தக்காளியெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. கூடவே பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நான் ஒரு அரை டம்ளர் சேர்த்து விட்டுட்டேன். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரிசி பருப்பு ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு தண்ணியெல்லாம் ஃபுல்லாக கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரை ஆகட்டும். நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி ஈரப்பதம் இருக்கணுங்க. இப்போ ஒரு விசில் மட்டும் விட்டு இறக்கிக்கலாம். இப்போ ஒரு விசில் விட்டு நம்ம இறக்கி எடுத்து விட்டோங்க. இப்போ சூப்பராக நமக்கு அரிசி பருப்பு தான் சாதம் அழகாக நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ வாசத்துக்காக கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சூப்பராக சிம்பிளாக அழகாக ஒரு சூப்பரான நம்ம அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. அப்படியே உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.